Ayakty, oh shakti, oh shakti, oh. ி ஓம் ஷி ஓம் ஷி ஓம் ஓம் ஷி ஓம் ஷி ஓம் ஷி ஓம் ஓம் ஷி ஓம் ஷி ஓம் ஷி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஷி ஓம் ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி யம்மா ஜகத்தீரா யம்மா பரமேஸ்வரி ஸ்வரி யமா ஜீஸ்வரி ஸ்ரீச்சக்கிரபீடத்தில் ராஜேஸ்வரி சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி உலக நுமா சக்தி ஜகதீஸ்வரி ராஜேஸ்வரி யம பரமேஸ்வரி புவனேஸ்வரி யமா ஜகதீஸ்வரி அருளால நெஞ்சங்கள் சிம்மாசனம் அறுபத்து நான்கு கலைவின் சாமரம் ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம் ஓங்காரநாதம் மாண்டவம் ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள் சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள் திருமாங்கல்யம் எனும் வாழ்வானவள் ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி குலம் போல விலக்கேற்றுவோம் கும்பத்தில் பிம்பத்தில் குடியேற்றுவோம் வலம் யாவும் தர வேண்டி மலர்தூவோம் நீ என்று கவி பாடுவோம் ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி திலகத்தில் முகம் காட்டும் ராஜேஸ்வரி आपति ओडिवं राजेश्वरी अरु अमानिगी राजेश्वरि अमा परमेश्वरि भुवनश्वरि अमा जगतीवरि राजेश्वरि यमा परमेश्वरि भुवनेश्वरि अमा, अमा जगतीवरि